ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடங்கள் தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு தமிழ் மாதமும் தேய்பிறையில் வரும் கிருஷ்ண பட்ச சதுர்த்தி விரதத்தை தான் சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்றும் சங்கஷ்டஹரண சதுர்த்தி விரதம் என்றும் கூறுகின்றனர். விநாயக பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. தேய்பிறை என்றாலும் விநாயகரின் அருளால் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது. அந்த நன்னாளை தான் நாம் சங்கடஹர சதுர்த்தியாக வழிபட்டு வருகிறோம். சங்கடம் என்றால் துன்பம் என்றும், ஹர என்றால் ஒழிப்பது என்றும், சங்கடஹர என்றால் சங்கடங்களில் இருந்து விடுதலை, துன்பங்களில் இருந்து விடுதலை என்பதாகும். ஜோதிட சாஸ்திரப்படி vinayagar கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய vinayagar. சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர் சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயக பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகள் என்னும் பிறைகள் வளர அருள் பாலித்தார். vinayagar பெருமானுக்கு வெள்ளை எருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் ஆலயத்தை எட்டு முறை வலம் வருதல் சிறப்பானது ஆகும். vinayagar விரதத்தை அங்காரகன் செவ்வாய் அனுஷ்டித்து நவகிரகங்களில் ஒருவராக பதவி பெற்றதால் சங்கடஹர சதுர்த்தி விரதம் அங்காரகர சதுர்த்தி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. அனுமன் சீதையை கண்டதும், தமயந்தி நளனை அடைந்ததும், அகலிகள் கௌதமரை அடைந்ததும், பாண்டவர்கள் துரியோதனனை வென்றதும் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால்தான். சங்கடஹர சதுர்த்தி அன்று வழிபடும் முறை. சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருப்பவர்கள் பொதுவாக விரதம் இருக்கும் நாளில் செய்வது போல் காலை எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். பின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வணங்கி விநாயகரை பதினோரு முறை வலம் வர வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் அவசியம். நாவல் பழம், கொய்யா, பேரிக்கை கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்கள் மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழங்களை உணவாக எடுத்து கொள்ளலாம். விரதம் மேற்கொள்பவர்கள் கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். பலன்கள்: இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நிச்சயம் நடக்கும். இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும் என்பது காலம் காலமான நம்பிக்கை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.